கமிஷனா வாங்குற காசெல்லாம் கட்சி கொடியாவும் கரை வேட்டியாவும் வாங்கி வாங்கியே கரைஞ்சி போச்சப்பா. இன்னைக்கு கட்டுற இந்த வேட்டியாவது ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு இடுப்புல இருக்க அருள் புரிவியா?
தலைவரே, உங்களை தேடி ஒருத்தன் ஆப்ளிகேஷனோட வந்திருக்கான்.
ஆ? ம் ம் அதுக்கு பேர் ஆப்ளிகேஷன் கிடையாதுயா, அப்ளிகேஷன்.
அவனும் இப்படித்தான் தலைவரே, ஒரே ஒரு எழுத்த தப்பு தப்பா சொல்லிக்கிட்டு தெரியுதான்.
ம் ம்
தனக்கும் தலைதர,
ம் என்னதுப்பா?
தனக்கும் தலைதர.
ஓ வணக்கமா? அதுக்கு பேரு வணக்கம் சொல்லு.
ஆ, அதுதான் தலைதர நானும் சொல்லுதேன். எனக்கு தானாங்க எழுத்து தராது, அதுதான் தானாக பதில் தானா போட்டு பேசுதேன்.
ம் ஒரு இளவும் புரியலையே. யோ என்னையா சொல்லுதா?
அவனுக்கு வானாங்குத எழுத்து வளாதான்,
ஆ,
வளாதாமா?
அதுதான் அப்படி.
மூடு.
ம்.
உனக்கு அவன் பரவாயில்ல போலையே. சரி, என்ன விஷயம் வந்திருக்க?
எனக்கு சினிமாவில் நடிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை.
எனவே வயிற்றுல எதுவும் பிரச்சனையா சொல்ல.
நீங்கள் தான் ஒரு தாய்ப்பு தாங்கி தரணும்.
தாய்ப்பு தாங்கி தரணுமா?
வாய்ப்பு வாங்கி தரணும்னு சொல்லுதாரு.
செத்த நேரம் மூடியடா, டிரான்ஸ்லேஷன் வேற.
ஆ,
ம் சினிமாவில் நீ யார மாதிரி நடிக்கணும்னு ஆசைப்படுத?
நான் தீரவாண்டிய கட்டபொம்மை சிதாசி கணேச மாதிரியும் தல்லரசு
விளங்குன மாதிரி தான். ம்
ஏய், கொன்னுவிடும் பாத்துக்கலாம்.
திசையகாந்த் மாதிரியும்
ஏ இரு இருல. இல்லை நீ ஒன்றும் பயப்படாத. அவர் விஜயகாந்த் ரசிகர். அவரை சொன்ன உடனே இவர் அப்படியே போய்கிட்டாரு.
நானும் அதுங்கள மாதிரி தசன்னு பேசுறேன் தலைதர.
தசனம் தேசுவியா?
ஆமா தலைதர.
எங்க தேசு பார்ப்போம்.
ம், தறி தட்டி.
ம் ம் தட்டிடுச்சா?
ம்?
பின்னால் போ. அப்படியே விட்டா உள்ள போய் சட்டி படையில மறைக்கிட்டு ஓடிடுறது. ம் அங்கே நின்றே பேசு.
யாரை கேட்கிறாய் தறி?
ஏழை ஏழை வால்யூமை கம்மி பண்ணி பேசு.
எதற்கு கேட்கிறாய் தட்டி? யாரை கேட்கிறாய் தறி?
அறிவு இருக்கா அவனுக்கு? மூளை கட்டவனே. கீழையும் இல்லாமல் மேலையும் இல்லாமல் மீடியமாக வச்சு பேசல.
யாரை கேட்கிறாய் தறி?
ம் அப்படி.
எதற்கு கேட்கிறாய் தட்டி? நாத்து நட்டாயா, களை பறித்தாயா, வானங்கட்டு கிடக்கு, மகிழி பூத்து கிடக்கு.
ம் அடடா பிரமாதம்.
யாரிடம் பேசுகிறாய்? ஐயா கேப்பல கோதத்துக்கு ஆளாகி.
மடப்பையில யாரெல்லாம் வைத்து
மானம் கெட்டு கிடக்கு மகுடி புது. ஏ இல்லை சிவாஜி கணேசன் படத்தில் அப்படியே அவசரம் பேசுவாரு.
கிடையவே கிடையாது.
இல்லவே இல்லை,
அதானே.
இல்ல தலைதர, ஊர்லயே சொல்லி திட்டாங்க.
ஆ
அயோக்கிய பையனு திட்டுன்னு சொல்லி.
இல்ல தலைதர,
ஏ அவன் சொல்லிட்டா நீ சொல்லுவியா? ம் இப்படி ஆட்களை கூட வச்சுருக்கேன்.
இல்ல தலைவரா,
ம் பரவாயில்ல, நல்ல திறமையான தான் இருக்கே.
நன்றி தலைதர.
ஏதாவது வாய்ப்பு இருந்தால் சொல்லுதா, அட்ரஸ் கொடுத்துட்டு போங்க.
சரி தலைதர.
ம்
பேரை சொல்லு.
தடிதேழு
என்னது?
தடிதேழு.
ஆ ஆ வடிவேலியா?
தடித்தேளா?
ஆ,
ஓஹோ,
ம் அப்புறம் எது தருதலராஜனா?
சன்னா தரதராசன். தரதராசன் தலைதர.
ஓ வரதராஜனா?
ஆ, தரதராசன்.
உங்கள் அப்பன் பேரா? ஆ
ஆ, தடக்கு தெரு,
தடக்கா?
தடக்கு தெரியா?
தடக்கு தெரு, தாடிக்கோட்டை போஸ்ட்.
அழுத்த வரையா இதுல? தாடிக்கோட்டை இல்லையா, வாடிக்கோட்டை எழுது
வாடிக்கோட்டை தாடிக்கோட்டைன்னு போடுங்க.
வாடி.
போதும். எந்த எழுத்து உனக்கு வரலையோ அந்த எழுத்துல ஒரு விலாசம், உன் அப்பன் பேரு எல்லாமே அமைஞ்சிருக்கும் உனக்கு. இல்லை நேரம் ஏன் இப்போ இருந்தால் கொடுத்துட்டு போயேன்.
ஆமா தலைதர. அப்ப நான் போயிட்டு தரட்டுமா? இல்ல தலைதர, நான் போயிட்டு தாரேன்னு.
ம்
ஐயோ தலைதர, நான் போயிட்டு தாரேன்னு.
ம் போற போ.
ஐயோ தலைதர.
ஐயா, அவன் சொல்லுது புரியலையா?
மூடியா நீ? எவன் எவனை உள்ளோட்டுது?
நான் தான்.
நீ தானே. யார் அடிச்சுன்னா மூக்கு இடம் மாதிரி போகும். யோ நீ தண்டி அடியா தாட்டி போட்டு வரைக்கும் போட்டுருவோம்.
தலைவா, தண்டியா?
ஐயோ ஐயோ ஏன் வண்டி அடியா வாரி போட்டு வரைக்கும் போட்டுருவோம். இவனுவ கூட சேர்ந்து தொலைச்சி நானும்லாம் தமிழை மாற்றி மாற்றி பேசுறேன். ஐயோ
தலைவர் வாழ்க.
வாழ்க.
ஒட்டா போய் உங்களை வச்சு கட்சியை வளர்க்க முடியாது, தமிழை வளர்க்க முடியாது.
என்னம்மா வெடக்கோழியும் கையுமா வீட்டுக்கு கிளம்பிட்ட?
கேரளால இருந்து உங்க தம்பி வந்திருக்காங்கல்ல, அதுக்கு தான்.
ம், ஆ,
தலைவா, தம்பி வந்துட்டானாம்ல.
அவன் தான் உனக்கு ஏன் வயிறு எரியுது? எங்க ஆளகணும்? ஐயோ தம்பி இன்னைக்கு ரெண்டு வெடக்கோழி சாப்பிடுவானே.
தலைவரே தலைவரே, அங்க பாருங்க ஒரு நிமிஷம்.
அறிவு இருக்கால, புள்ள தாச்சி போய் பார்க்க சொல்லுதான்.
ஆ, அதை நான் சொல்லல.
ஆ
அந்த அம்மா புள்ளத்தாச்சி, அவங்க கிட்ட போய் பைப்புல ரெண்டு குடம் தண்ணி அடிச்சு கொடுத்து உதவி செஞ்சீங்கன்னா ஒரு ஓட்டு கன்ஃபார்ம்ல.
ம் ஆ சரி, நான் இப்போ என்ன செய்யணும்?
ஆமா தலைவா.
அங்கே போய் நான் உதவி பண்ணணும் அப்படிதானே?
ஆ, அப்படி போங்க.
இப்போ பாருல எப்படி போறேன்னு. வணக்கம்.
ம்.
என்னம்மா ரொம்ப கஷ்டப்பட்டு தண்ணி அடிச்சிட்டு இருக்கே, என்ன விஷயம்?
அதை ஏன் கேக்கிய?
ம்
உட்காந்தா எந்திக்க முடியல, எந்திரிச்சா உட்கார முடியல.
ஆ இந்த மாதிரி நேரத்தில் அப்படி தான் இருக்கும். கொஞ்சம் தள்ளிக்க, நான் உதவி பண்ணுறேன். உட்காந்தா எந்திக்க முடியல, எந்திச்சா உட்கார முடியல, பேசாம படுக்க வேண்டியதானே?
ஆ, படுத்தாதான் என் புருஷன் இடைஞ்சல் தாங்க முடியலையே.
உன் புருஷன் அந்த ரூட்டில் வரணும்.
ஆமா,
சரி, உன் புருஷன் என்ன வேலை பார்க்கான்?
வீட்டில் உள்ள சொடி தான் பார்க்காரு.
வீட்டில் உள்ள ஜோலியா? என்ன வேலைமா அது?
பாய விரிக்க, தலைகாணிய போட.
பெட்ஷீட் எடுத்து மூட, பழையபடி சுருட்டி ஓரமாக கொண்டு வைக்க, அந்த வேலையா?
ஆமா,
நல்ல வேலை தான்.
ஆமா ஆமா.
ம், ஆமாம், உனக்கு எத்தனை புள்ளியே?
அதை ஏன் கேக்கிய? ஆசைக்கு அஞ்சு ஆம்பளை புள்ள, பாசத்துக்கு பத்து பொட்ட புள்ள, இம்சைக்கு இப்ப இது ஒண்ணு.
அப்படியா? ஆமாம், இந்த ஆட்டோக்கு பின்னாலெல்லாம் நாம ரெண்டு பேரு நமக்கு ஒருத்தர் அப்படின்னு எழுதி போட்டிருப்பாங்களே, இதெல்லாம் படிக்கலையோ?
எங்கண்ணே ஒயின் ஷாப்லையும் பாட்டிலையும் தான் போட்டிருக்காங்க, குடி நாட்டை கெடுக்கும் வீட்டை கெடுக்கும்னு.
ம், என்ன
அதுக்காக எந்த பையலும் குடிக்காமலா இருக்கான்?
அறிவு கெட்டவன கூட வராத கூட வராத எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன்? அவனை தரமா சொன்னேன். அடுத்த வாட்டி வரும்போது அவனை கட் பண்ணி விட்டுறேன். சரி, அதை விடு. இதோட எண்டுக்காடு போடுற மாதிரி ஐடியா இருக்கா? இல்லை தொடருமா?
அதுக்காக தான் போன வருஷம் ஒரு சாமியாரை பார்க்க போனேன்.
சாமியாரை பார்க்க போனியா?
ஆமா, மந்திரிச்சு கயிறு போட்டு துண்ணூறு கொடுத்தாரு. நீ தூங்கும்போது உன்னை சுத்தி வட்டமா ஒரு ரவுண்டு போட்டுக்க, உன் புருஷன் என்ன புழு பூச்சி கூட உன் பக்கத்துல வராதுன்னாரு.
பிறகு எப்படி இந்த புழு பூச்சி வந்துச்சு?
அதை ஏன் கேட்கையே, நான் தான் தூக்கத்துல கொஞ்சம் புரண்டு படுத்துட்டேன்.
நீ தான் பாடுற தாண்டிட்டியா?
அடப்பாங்கண்ணே, வெக்கமா இருக்கு.
ம், வெக்கம் வேற வருதா? ஆசை கேஞ்சி பாசத்துக்கு பத்து. ஏன் நீங்க அவ்வளோ இங்க இருந்து இதை கேட்டு தெரிஞ்சுலா?
ஆமா தலைவரே.
ஆட அறிவு ஜீவிகளா, இல்ல இந்த பைப்ல தண்ணி அடிக்கிற மாதிரி அந்த பொம்பளைக்கு குடத்தை தூக்கி கொடுக்குற மாதிரி ஒரு போட்டோ எடுத்து நாலு செவத்துல ஒட்டினா எனக்கு ஓட்டு போடுவாங்க.
போட்டா எதுக்கு தலைவரே?
ஆ,
அதான் வீடியோ எடுத்துட்டல்ல.
வீடியோ எடுத்திருக்கியா?
ஆமா,
அப்பதானே கேபிள் டிவிலாம் போட்டு உங்க புகழையெல்லாம் பரப்ப முடியும். ஐயோ அம்மா.
பாருங்க, அட பொசக்கட்ட பையில என்ன மேட்டர் பேசிக்கிட்டு இருக்கோம், அதை போய் வீடியோ எடுத்திருக்கேன். இதை கேபிள் டிவில போட்டா நமக்கு ஓட்டா போட ஓட்டு. ஏன் தூக்கில போடுங்க, தூக்கல. ஏல ஏல வாங்கல, அடுத்த தெருவுல போய் தெருவை தூய்மையாக்கி ஓட்ட வாங்குவோம்ல, வாங்கல.
சரி தலைவர்.
போலாம் தலைவர்.
ஈபி காரனு சும்மா இருக்காங்களா? சும்மா சும்மா கரண்ட் பிடிங்கி விட்டாங்களே. ம், அப்பா சூப்பர் காத்து. கொஞ்ச நேரம் உட்காந்து காற்றை வாங்கிட்டு போவோம். அம்மா அம்மம்மா, ம் ஏவா.
என்ன தலைவர் இங்கே வந்து உட்காந்துருக்கிய?
ஆ வாங்க தம்பி. ஒன்றும் இல்லை, வீட்டில் சும்மா சாப்பிட்டுட்டு இருந்தேன்.
ஆ ஆ ஆ
டாப்புன்னு சும்மா கரண்ட் போயிடுச்சு. சும்மா சும்மா போயிட்டு இருந்துச்சா, அதான் கொஞ்ச நேரம் காற்று வாங்கலாமேன்னு வந்தேன்.
அப்போ மொத்தத்தில் சும்மா தான் இருக்கிய.
ஆ
அப்போ இந்த அரசியல் இருக்கிறதெல்லாம் சும்மா தானா?
இல்லை, நான் சொன்ன சும்மா வேற, இந்த சும்மா வேறல. சும்மா சும்மா ரெண்டுக்கும் தேவையில்லாம எதுக்கு சும்மா முடிச்சு போடுதே?
சும்மா இருக்கலன்னு கேட்டால் சும்மா சும்மா கோவப்படுதே. இல்லை
இல்லை சொல்லிட்டு இருக்க சும்மா சும்மா.
என்ன சும்மா கத்திக்கிட்டு இருக்க?
ஒன்றும் இல்லைண்ணே, சும்மா இந்த வழியாக வந்துக்கிட்டு இருந்தேன்.
சரி,
பார்த்தா சும்மா உட்காந்துருந்தாரு. என்ன சும்மா உட்காந்துருக்கீங்கன்னு கேட்டால் சும்மா சும்மா கோவப்படுதாரு.
கலகம் சும்மா சும்மா கோவப்பட மாட்டாரு.
இல்லை நீயும் சும்மாவா? ஐயோ, உங்க ரெண்டு பேரோட பெரிய தலைவலியா போச்சப்பா. சை,
சும்மா என் தலையில கை வச்சிருக்காரு
என்னன்னே தெரியல,
இது யாரு?
தலைவரா. தலைகளே வலிக்கா? சும்மா சொல்லுங்க, சும்மாவே வைத்தியம் பாத்துருவோம், சும்மாவே பாத்துருவோம்.
ஐயா ஐயா சும்மா ஏ சும்மா அந்த பக்கம் தூக்கி வைய மாறுபாளே.
சொல்லுங்க தலைவரே.
போ போ போ. எல்லாம் போல சும்மா வேலையை பார்த்துட்டு போகல.
எதுக்கு தான் இப்படி சும்மா சும்மா கோவப்படுதாரு?
எல்லாம் போல சும்மா.
சும்மா தான் இருக்கணும்.
ஐயா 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 ஐயா, சாப்பிட்டுட்டு செத்த நேரம் சும்மா இருக்க முடியுதா?
தலைவா சும்மாதான் இருக்கேளா?
ஏன்னா நான் சும்மா இருக்கணும்னு உன்கிட்ட சொன்னேன் இப்போ.
இல்ல தலைவா, ஒண்ணும் இல்ல, நான் வீட்டுல சும்மா தான் இருந்தேன் தலைவா.
ம் சரி,
பக்கத்து வீட்டுக்காரன் சும்மா சும்மா வந்து பிரச்சனையே பண்ணிட்டு இருக்கான்.
அங்கேயும் சும்மாவா?
ஆமா, இப்ப நான் சும்மா இருக்க முடியுமா?
ஐயோ,
இல்ல நீங்க தான் சும்மா இருக்க முடியுமா?
இல்லை நான் சும்மா தான் இருக்கேன், எந்த கச்சனையும் கிடையாது, சும்மா தான் இருக்கேன். நீ மூடிட்டு சும்மா இருக்கியா? ஏத்த வீட்டுக்காரன் சும்மா சும்மா சண்டைக்கு வந்தாலும் நீ சும்மா போக முடியல. சும்மா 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 இருக்கிற என்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க. சும்மா போல.
சும்மா ஒரு பேச்சுக்கு தானே தலைவா.
ஏ நீ சும்மா விடலையா? இன்னைக்கு ஒரு சும்மா விட மாட்டேன்.
ஏட்டா செருப்பு அடிக்காரு.
செருப்பை கொண்டு சும்மா எரிஞ்சிருவேன். ஏல இல்ல செருப்பை தூக்கி போட்டு போ.
என்ன தலைவா, சும்மா தானே இருக்காரு, எடுக்க வேண்டியதானே. இந்த வருது.
ஏ பார்த்து படாத.
ஆ ஆ ஆ சரியா பாட்டுனா தலைவா.
சரி, இந்த ஊர்ல சும்மா இருக்கிறதுக்கு பதிலாக வேற எங்கேயாவது போய் சும்மா இருக்கலாம் போல இருக்கு. இந்த இடம் சும்மாவே கிடக்கட்டும்.
ஏய்,
இல்ல எதுக்குடா குறுக்கு வந்த?
யார் குறுக்க வந்தா?
இல்ல உலக வராம குறுக்கு வந்து எங்களை கீழே தள்ள விட்டது இல்லாம பெரிய இவன் மாதிரி சேல நின்னு பேசிட்டு இருக்க. ஏம்ல வந்த மாதிரினா?
யார் வந்து போதுனா? நான் ஒழுங்கா தான் வந்தேன். இந்த பக்கம் ஆட்டோக்காரன் வந்தான், இந்த பக்கம் ஸ்கூட்காரன் வந்தான், குறுக்க நீங்க வந்தீங்க, மோதிட்டீங்க.
ஏல, எதுக்குல குறுக்க வந்தேன்னு கேட்டா கையை கையை நீட்டி பேசிக்கிட்டு இருக்க நீ?
யார் கை நீட்டி பேசுனா?
ஆ
நான் ஒழுங்கா தான் வந்தேன். இந்த பக்கம் ஆட்டோக்காரன் வந்தான், இந்த பக்கம் ஸ்கூட்காரன் வந்தான், குறுக்க நீங்க வந்தீங்க, மோதிட்டீங்க.
ஆ ஏல, அரைஞ்சவன பாத்துக்கோ.
ஏய் நிறுத்து நிறுத்து.
வணக்கம் தலைவரே.
ம் என்னெல்லாம் நடக்குதுங்க?
இல்ல தலைவரே, உங்களை பார்க்கத்தான் வேகமா வந்துகிட்டு இருந்தேன்.
ஆ சரி.
இந்த பைய குறுக்க வந்து கீழே தள்ளி விட்டுட்டு கதை பேசிக்கிட்டு இருக்கான்.
ஆ அதுக்குன்னு ஒரு பையனை பப்ளிக் அடிக்க போவே நீ? பப்ளிக்ல அந்த பையனை நீ அடிச்சு போட்டியா நாளைக்கு இவன் எப்படி எனக்கு ஓட்டு போடுவான்? இப்போ நான் கேட்க பாரு தம்பி, எதுக்காக குறுக்க வந்தீங்க?
யாரு குறுக்க வந்தா?
பிறகு எப்படி இந்த சம்பவம் நடந்துச்சு?
நான் ஒழுங்கா தான் வந்தேன். இந்த பக்கம் ஆட்டோக்காரன் வந்தான், இந்த பக்கம் ஸ்கூட்காரன் வந்தான், குறுக்க இவங்க வந்தாங்க, மோதிட்டாங்க.
ம்
பாத்தீங்களா தலைவரே?
தம்பி, உங்க வாய் பேசுது, என் காது கேட்குது.
ஆ
அதுக்கு ஏன் புரோட்டா மாஸ்டர் புரோட்டா வீசுற மாதிரி இப்படி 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 கையை கொண்டாடியே? ஆமாம், கையை கட்டுங்க.
ம்
ஆ இப்போ சொல்லுங்க, எதுக்காக நீங்கள் குறுக்க வந்தீங்க?
யார் குறுக்க வந்தா? நான் ஒழுங்கா தான் வந்தேன். இந்த பக்கம் ஆட்டோக்காரன் வந்தா, இந்த பக்கம் ஸ்கூட்காரன் வந்தா, குறுக்க இவங்க வந்தாங்க, மோதிட்டாங்க.
தூர போ, தூர போல. உன் ஓட்டு வேண்டாம், தூர போ. நாத்த பிடிச்சவனை குளிச்சு எத்தனை நாள் ஆச்சு? இப்படி வந்தா அப்படி வந்தானே அக்குல கொண்டு மூக்கில் காட்டுறேன். அறிவு இருக்கல உனக்கு? ஆட்டமா முடியல, பேச முடியாதா? ஏன்னா அவன் கையை பிடில. இன்னைக்கு இவனை விசாரிக்காம வீடு போப்படால. ம் இப்போ கையை பிடிச்சாச்சுல்ல, இனிமேல் எங்க கொண்டு ஆட்டுவா? இப்போ சொல்ல, ஏன் குறுக்க வந்தா?
யார் குறுக்க வந்தா?
ஆ ஆ
நான் ஒழுங்கா தான் வந்தேன். இந்த பக்கம் ஆட்டோக்காரன் வந்தா, இந்த பக்கம் ஸ்கூட்காரன் வந்தா, குறுக்க இவங்க வந்தாங்க, மோதிட்டாங்க.
பாத்தீங்களா?
இல்லை இவன் ஏதாவது ஒன்று ஆட்டிகிட்டே தான் பேசுவானா?
ஆ
ஆடா ஆட்டம் புழுக்க. இல்லை அவன் காலை பிடி. இப்போ கையையும் பிடிச்சாச்சு காலையும் பிடிச்சாச்சு, இவன் எதை ஆட்டிட்டு பேசுவா? இப்போ சொல்ல ஏழை குறுக்கம் தான்.
யார் குறுக்க வந்தா? நான் ஒழுங்கா தான் வந்தேன். இந்த பக்கம் ஆட்டோக்காரன் வந்தா, இந்த பக்கம் ஸ்கூட்டுக்காரன் வந்தா, குறுக்க வந்தாங்க போயிட்டாங்க.
ஏன்னா நீ ஆட்டாவை பேச முடியாதா?
தலைவரே பப்ளிக்கு
ஆமால. ஏ நீ அந்த கம்பு எடுத்துட்டு வா. இல்லை நீ அந்த கைத்தை எடுத்துட்டு வா அவனை. இல்லை ஓடனா தொலைச்சி விடும், தொலைச்சி அங்கேயே நில்லு. வயலங்க. இல்லை சீக்கிரம் கைத்தை கொண்டு மேலேருந்து கீழே வரைக்கும் டோட்டலாக பேக் பண்ணுங்களா அவனை.
கொண்டா கொண்டா.
இல்லை ஆட்ட இடத்தெல்லாம் கட்டியாச்சா?
கட்டியாச்சு.
கையை கட்டியாச்சு, காலை கட்டியாச்சு, இடுப்பை கட்டியாச்சு. இனி நீங்கள் எதை ஆட்டுவீர்கள்? <laughs> இப்ப சொல்ல எதுக்குள்ள குறுக்கோந்தா?
ஆ.
யார் குறுக்க வந்தா? நான் ஒழுங்கா தான் வந்தேன். இந்த பக்கம் ஆட்டோக்காரன் வந்தா, இந்த பக்கம் ஸ்கூட்டுக்காரன் வந்தா, குறுக்க வந்தாங்க போயிட்டாங்க.
இந்த பக்கம் இவன் வாரான், அந்த பக்கம் பிரேத குழு வருது.
கிளம்புங்க, போங்க.
நான் எந்த பக்கம் போவேன்? தலைவர் கீழ்ப்பாக்கத்துக்கு கிளம்பிட்டேன்டா.